ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ நான் ஏற்கனவே குரங்கணிக்கு ஒரு வாட்டி போயிருக்கேன். காலேஜ் படிக்கும்போது என்சிசி ட்ரக்கிங்காண்டி போயிருக்கேன். ஸோ இந்த டைம் வந்துட்டு நான் எலெக்ஷன் டியூட்டிக்காண்டி போயிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. இந்த சம்மர்லேயும் குரங்கணி ஃபால்ஸில் நல்லா தண்ணி வந்துகிட்ருக்கு. சாயந்தரமானதுக்கப்புறம் ஒரு 4 மணிக்கு மேலே கிளைமேட் சேஞ்ச் ஆகுது. நல்லா ரெயின் வந்து ஃபால் ஆகுது. சாப்பிட்றதுக்கு இங்கே ஒரே ஒரு ஹோட்டல் தான் இருக்குது. அது கூட இட்லி தோசை தான் போல். நம்ம வேணும்னு சொன்னோன்னா சாப்பாடு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதிர்ஷ்டவசமாக இங்கே ஒரு போலீஸ் அவுட் போஸ்ட் இருக்குது, ஒரு பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு மிடில் ஸ்கூல் இருக்குது. ஸோ இங்கே இருக்கவங்கெல்லாம் இங்கே இருக்க எஸ்டேட்டில் இருக்க வேலை செய்கிறவங்க தான். ஸோ மேக்ஸிமம் இங்கே டவர் கிடைக்காது. டவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் கிடைக்குது. அந்த ஏரியாவுக்கு பைக்கில் போயிட்டு ஆளாளுக்கு அங்கங்கே நின்றுட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நெட்டும் இங்கே கிடைக்க மாட்டுது. ஸோ நல்லா இருக்குது. ஸோ வீக்கெண்டில் தான் இங்கே சிக்கனே கிடைக்கும் போல். ஸோ பகல் இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லோரும் வேலைக்கு போயிடறாங்க. ஸோ அந்த ஃபால்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப தூரம் கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ குளிக்கிறதுக்கே ஒரு நேச்சுரல் ஸ்விம்மிங் பூல் மாதிரியே இருக்குது. ஸோ இந்த குரங்கணிக்கு ஃபால்ஸ் தான் கொட்டக்குடி ஆறாக உருவாகி ஸோ நம்ம தேனி பாலத்துக்கு கீழே போயிட்டுருக்கு. ஸோ நல்லா இருக்குது காய்ஸ். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் வாங்க. ஸோ ஒரு நாளைக்கு 6 டைம் இங்கே கவர்மெண்ட் பஸ்ஸு போடியிலேருந்து வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ காலையில் 3, மதியம் 3. ஸோ ப்ரைவேட் ஜீப்லாம் வருது, ஆட்டோலாம் இருக்குது. ஸோ நீங்கள் பைக்கில் வரதா இருந்தால் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஸோ கீழே என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க வெஹிக்கிளுக்கு தக்கன. மற்றபடி இங்கே எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனால் பட் ட்ரெக்கிங் வந்துட்டு அலோவ் பண்ண மாட்றாங்க. ஏன்னா இங்கே ஏற்கனவே ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதுலேருந்து ட்ரெக்கிங் அலோவ் பண்ண மாட்றாங்க. இங்கே கவர்மெண்ட்லேயே ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்காங்க நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி. ப்ரைவேட்டும் ஒரு காட்டேஜ் இருக்குது. ஸோ நம்பர் ஆஃப் பர்சனுக்கு தக்கன அது ரேட்டு மாறுது. ஸோ ரொம்ப ஜாலியாக இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல நேச்சரான இடத்துல ரொம்ப மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணுங்க. சனி ஞாயிறு வந்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் நல்லா பிஸியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற நாளில் கொஞ்சம் நல்லா இல்லை. கண்டிப்பாக வாங்க இந்த இடத்துக்கு. Thank you.